காவிக் கமலக் கழலுடல் சேர்த்து என்னை காத்தருள்வாய். காவிக் கமலக் கழலுடல் சேர்த்து என்னை காத்து காத்து அருள்வாய். கழலுடல் சேர்த்து கமலக் கழலுடல் சேர்த்து காவிக் கமலக் கழலுடன் சேர்த்து என்னை கா என்னை காத்து அருள்வாய். ஆய் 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 ஆய். தூவிக் குலமயில் வாகனனே, தூவிக் குலமயில் வாகனனே, துணையேதும் இன்றி தாவி படர கொழுகொம்பு இல்லாத தாவி படரக் கொழுகொம்பு இல்லாத தனிக்கொடி போல் பாவி தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. காவிக் கமலக் கழலுடல் சேர்த்து என்னை காத்தருள்வாய். தூவிக் குலமயில் வாகனனே, துணையேதும் இன்றி தாவி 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 படரக் கொழுகொம்பு இல்லாத தனி கொடி போல் பாவி தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. தள்ளாடி வாடி பதைக்கின்றதே, வாடி பதைக்கின்றதே. ஏ.
பரிமள களப சுகந்த சந்த தனமான ஆ ஆ பரிமள களப சுகந்த அசந்த தனமானார். பரிமள களப சுகந்த சந்த தனமானார். பரிமள களப சுகந்த சந்த தனமானார். படயம படையன அந்தி குங்கள் கடையாலே பரிமள களப சுகந்த சந்த தனமானார். பரிமள களப சுகந்த சந்த தனமானார். படயம பட என அந்தி குங்கள் கடையாலே வரியளி நிறை மூரல் கொங்கு கங்கு குழலாலே மருகிடும் அருளலை இல்போ தல்போ அருள்வாயி அரிதி மருக கடம்ப தொங்க திருமார்பா அரிதிருமருக கடம்ப துங்க திருமார்பா அரிதிருமருக கடம்ப துங்க திருமார்பா திற்றும் மருக கடம்ப துங்க திருமார்பாரி குமு குமுவென வெம்ப கண்டி தெரிவேலா அற்றி திருமருக கடம்ப துங்க திருமார்பாலை குமு குமுவென வெம்ப கண்டி தெரிவேலா திரிபுர தகனரும் வந்திக்கும் சர்க்குரு நாதா ஜெய ஜெய அரகர செந்தில் கந்த பெருமாளே. ஜெய ஜெய அரகர செந்தில் கந்த பெருமாளே. பரிமள களபதுகந்த சந்த தனமான படயம படையன அந்தி உங்கள் கடையாலே பரிகளி நிறைமுறல் கொங்கு கங்கு குழலாலே மருகிடும் மற்றுழலையில் பொற்றல்போ அருள்வாகே அதி திருமருக கடம்ப தொங்க திருமார்பா அலை குமு குமுவென வெம்ப கண்ணி தெரிவேலா அற்றி திருமருக கடம்ப தொங்க திருமார்பா அலை குமு குமுவென வெம்ப கண்ணி தெரிவேலா அற்றி திரும் மருக கடம்ப தொங்க திருமார்பா அலை குமு குமுவென வெம்ப கண்டி தெரிவேலா திரிபுரதகணரும் அந்திக்கும் குருநாதா ஜெய ஜெய அரகர செந்தில் கந்த பெருமாளே. ஜெய ஜெய அரகர செந்தில் கந்த பெருமாளே பெருமாளே கந்த பெருமாளே கந்த பெருமாளே. பண்டு விண்ணோர் குலம் வாழப் பிறந்து பழனியில் ஓர் தண்டுடன் விளையாடும் பழனியில் ஓர் தண்டுடன் விளையாடும் மாண்புடை சற்குரவரு கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதி உண்மை தொண்டு செய் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் உண்மை உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் அவன் மயிலும் துணை செய்யுமே. அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே. சருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே. சருடல் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே. கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே. குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே. வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே. மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே. வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும். ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும். ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே. ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே. குன்றுருக வேள் வாங்கி நின்ற முகமொன்றே. மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்று வள்ளி மனம் புணர் வந்த முகமொன்று ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, அமர்ந்த பெருமாளே. வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா. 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 வேலூர் வளரும் முருகையா, நான் வேண்டும் வரங்கள் தாருமையா. வேலூர் வளரும் முருகையா, நான் வேண்டும் வரங்கள் தாருமையா. போரூர் வளரும் முருகையா, போரூர் வளரும் முருகையா, உன்னை போற்றி வாழ அருளையா. போரூர் வட பழனி வளரும் முருகையா நான் வாழும் வகைதான் அருளையா. வயலூர் வளரும் முருகையா உன்னை வாழ்த்தி வாழ அருளையா. வா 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 முருகையா வடிவேல் அழகா முருகையா. பல வா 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 முருகையா வடிவேல் அழகா முருகையா. வா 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 முருகையா வடிவேல் அழகா முருகையா. வா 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 முருகையா வடிவேல் அழகா முருகையா முருகையா. கந்த கோட்டத்து கந்தையா நான் கழிப்புடன் வாழ அருளையா. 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 கதிர்காம துறை கந்தையா உன் கழலடி வாழ்த்த அருளையா. திருத்தணி வளரும் முருகையா உனை தினமும் போற்ற அருளையா. திருச்செந்தூர் வேல் முருகையா உன் திருவருள் போற்ற அருளையா. வா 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 முருகையா வடிவேல் அழகா முருகையா. அண்ணாமலையமர் அருள் முருகா உனை அனுதினம் போற்ற அருள் முருகா. அண்ணாமலையமர் அருள் முருகா உன்னை அனுதினம் போற்ற அருள் முருகா. ஆவினன் குடி வாழ் ஆறுமுகா எனக்கு ஆறுதல் தருவாய் ஆறுமுகா. பழனிமலை வாழ் பரம்பொருளே உள் பதமலர் பாட பணித்திடுவாய். பழனிமலை வாழ் பரம்பொருளே உள் பதமலர் பாட பணித்திடுவாய். பரமசிவன் திரு அருள் குமரா பதமலர் துதித்திட அருள் தருவாய். பரமசிவன் திரு அருள் குமரா உன் பதமலர் துதித்திட அருள் தருவாய். வா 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 முருகையா வடிவேல் அழகா முருகையா. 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 வா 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 முருகையா வடிவேல் அழகா அழகா முருகையா. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க, நத்தவம் வேள்வி மல்க. நான்மறை அறங்கள் ஓங்க, நத்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். உலகமெல்லாம் குறைவிலாது உயிர்கள் வாழ்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. வாழ்க வாழ்க. ஆ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
தஞ்சை பெரியநாயகி இடப்பாகம் கொண்ட பெருவுடையார் திரு ஆலயத்தின் சித்திரை பெருவிழாவை முன்னிட்டு நாள்தோறும் இவ்வரங்க மேடையில் கலை நிகழ்வாக நமது மாமன்னர் ராஜராஜ சோழரால் மீட்டெடுக்கப்பட்டு உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஆலயங்களில் இறைவனை தெய்வத்தமிழில் வழிபாடு செய்யும் பொருட்டு ஆணை பிறப்பித்து அதனை இதுகாலவரம் கடைபிடித்து வரக்கூடிய பல்வேறு ஆலயங்களிலிருந்து வருகை ஓதுவாமூர்த்திகள் இவ்வரங்க மேடையில் தேவார திருமுறைகளை பன்னிசையாக வழங்கும் பொருட்டு இன்றைய நன்னாளில் நமக்காக தேவார திருமுறைகளை பண்ணோடு சந்த புலமையோடு வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய திருமுறை பாடசாலை ஆசிரியர் பெருந்தகை மதிப்புக்குரிய கோவை தேவார திருமுறை சந்த இளவல் அருமை தம்பி தண்டபாணி ஓதுவார் ஐயா அவர்களை உங்களது பலத்த கைத்தட்டலோடு அவருக்கு வருகை தந்தமைக்கான நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஓதுவாமூர்த்தி ஐயா அவர்களை மிருதங்கத்தில் பல்வேறு மாமேதைகளுக்கு பக்கத்துணையாக இருந்து வாசித்து புகழின் உச்சியில் இருக்கக்கூடிய அன்பிற்குரிய வித்வான் ஐயா ஹரிஹரி ஐயா அவர்களுக்கு எங்களது தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தின் சார்பாக ஓதுவாமூர்த்திகளை கௌரவிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றன. ஹரிநாராயணன் ஐயா அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். அடகமதுரை அரசே போற்றி, குடல் இலங்கு குருமணி போற்றி. நினைவு பரிசும் ஐயாவின் திருக்கரங்களால் ஓதுவாமூர்த்திக்கு வழங்கப்படுகின்றது. வயலின் இசைத்து அழகு சேர்த்த கும்பகோணம் மதிப்பிற்குரிய அஸ்வின் குமார் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. நினைவு பரிசும் விழாவில் கலந்து கொண்டமைக்கான நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. பதினெட்டு நாட்களும் திருமுறைக்காகவே வளர்ந்த இளவல் ஐயம்பேட்டை மணிகண்டன் ஐயா அவர்கள் திருமுறை இசைப்பார்கள் என்று சொல்லி ஐயாவுடைய ஆசீர்வாதத்தோடு ஓதுவாமூர்த்திகள் ஒரு சேர்ந்து இசை புகைப்படம்.
ஓம் நம சிவாய.